முதல்ல இந்த படத்துக்கு வந்து நடிகர் திலகம் அப்படின்னு தான் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் சிவாஜி ரசிகர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நடிகர் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இந்த திரைப்படத்தில் பிரதான கதாபாத்திரங்களில் tovino thomas, Soubin Shahir இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை லால் ஜூனியர் இயக்கியிருக்கிறார். இது நடிகர் என்ற படத்தை லால் ஜூனியர் இயக்கியிருக்கிறார். லால் ஜூனியர் யாருன்னா லால், நடிகர் லால் இருக்காரு, அவருடைய மகன் தான் லால் ஜூனியர். சரி, இவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் கூட வந்து அவர் நடிச்சிருப்பார். என்னன்னா அந்த டூருக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ளார தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து பேக் உள்ளார போடுவார். அந்த கேரக்டர் அவர் தான் பண்ணார். ஸோ லால் ஜூனியர் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். ரைட். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடிப்புள்ள, அதாவது என்ன சொல்கிறது, 3 படம் ஓடிடுச்சு அப்படின்றதுக்காக வந்து தடிப்பினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். ஸோ இந்த நடிகன் எப்படி வந்து தன்னை உணர்றான் அப்படின்றதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. ஸோ இதை வந்து லால் ஜூனியர் இயக்கியிருக்கிறார். tovino thomas தான் வந்து டேவிட் படிக்கல் அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஜாக்கி சினிமாஸில் போகிற எல்லா நிகழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, டேவிட் படிக்கல்லா tovino thomas. எனக்கு தெரிஞ்சு லால் ஜூனியர் யாருக்கிட்டேயோ மாட்டியிருக்காரா இல்லை ஏதோ எட்டிருந்து பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப டாம்பிகமாக ரொம்பவும் அல்லட்டுன்னு ஏதோ ஒரு நடிகரை கிட்டேருந்து பார்த்தா மட்டும்தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து டொவினோ தாமஸுடைய அட்ராசிட்டி ஏதோ ஒரு நடிகருடைய பிரதிபலிப்பாக தான் இருக்கணும். இல்லை ஏகப்பட்ட படங்கள் அவர் ஒர்க் பண்ணதுனாலையும் சரி, அப்பா கூட போனதுனாலையும் சரி கூட நடிகர்களை கவனித்து கூட இந்த கதாபாத்திரத்தில் வடிவமைச்சிருக்கலாம். ரைட். டொவினோ வந்து நான் வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரியான சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துள்ள ஒரு நடிகராக இருக்கும்போது அவங்க என்னெல்லாம் பந்தா பண்ணுவாங்க, எப்படி எப்படிலாம் வந்து டைரக்டர் கூடயோ இல்லை க்ரூ கூடயோ அவங்க எப்படிலாம் முரண்படுவாங்கன்றதை கண் முன்னாடி நிகழ்த்தியிருக்கிறார். அதில் வந்து மாற்றமே கிடையாது. சண்டை காட்சிகளும் சிறப்பாக பண்ணியிருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு இந்த பாத்ரூமில் ஒரு சண்டை நடக்கும், டாய்லெட்டில் Soubin Shahir அண்டு tovino thomas சண்டை இருக்கும். அந்த காட்சி வந்து ரியலாகவே இருந்தது. ரொம்ப ரியாலிட்டிக்கு நெருக்கமாக அதை வந்து படம் பிடிச்சிருந்தாங்க. டெக்னிக்கலாக ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அந்த காட்சிக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா Soubin Shahir உண்மையிலே வந்து மனுஷன் பின்னிருக்கிறாரு. ஒரு அழகான சீன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அதை சொல்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த சீனை வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். அதே நேரத்தில் அந்த ரெண்டு பேருக்குமான முரண்கள், அதே கடைசியில் வந்து போதும்டா இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்கிற இடங்கள், இந்த இடங்கள்லாம் வந்து Soubin Shahir வந்து நடிப்பில் வந்து பின்னிருக்காரு. ஸோ அடுத்தது வந்து பாவனா சாரியில் ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கோபமாக வந்து டொவினோ கிட்ட பேசுகிற இடங்களாக இருக்கட்டும், முரண்படுற இடங்களாக இருக்கட்டும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. எனக்கு பாவனாலே எனக்கு சித்திரம் பேசுறது தான் ஞாபகத்து வரும்.
அந்த பொறுக்கி என்ன மாற்றிட்டாம்பா அப்படின்ற மாதிரி அந்த டயலாக் இன்னமும் ஞாபகத்தில் இருக்குது. ஸோ சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க திரையில பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் பெஸ்ட்டு. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கலாம். சினிமாட்டோகிராஃபி வந்து ஆல்பி அவர் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. முக்கியமாக ஹீரோவுடைய ஒர்ஷிப் இருக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆங்கிள்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பந்தா பண்ணுற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செமையாக பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் எடிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரத்தீஷ் ராஜ் சூப்பராக பண்ணியிருந்தார். சண்டை காட்சிகளை, முக்கியமாக சண்டை காட்சிகளை எடிட்டிங் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. மியூசிக் வந்து யாக்ஸன் காரி அண்டு பெரியரா நேஹா நாயர் 3 பேர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மியூசிக் மட்டும். ஸோ நல்லா பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லாவே இருந்துச்சு. What is minus point அப்படின்னா, இந்த திரைக்கதைன்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னதான் வந்து நீங்கள் நெகிழ்ச்சியாக விஷயம் இருந்தால் அந்த கார்டு அடுக்கிற விஷயம்னு ஒன்று இருக்குது. அந்த கார்டு அடுக்கிற விஷயத்த கடைசி சீன் படத்தில் வந்து கடைசி சீன் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை தூக்கி முன்னாடி போட்டு ஷோபின் ஷாகிர் இருக்கிற சீனை வந்து லாஸ்ட்டில் போட்டிருந்தா இன்னும் நெகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது என்னதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் என்னதான் பண்ணாலும் அது வந்து ஒரு திரைப்படத்தினுடைய காட்சி நம்மளுக்கு பண்ணும்போது அது ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு இருக்கல. பட் ஒரு ரியாலிட்டியான மனுஷங்க கூட இருக்கிற கதையை வந்து நீங்கள் கிளைமேக்ஸில் வச்சுருந்தா இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். Right, what is take away அப்படின்னா, எவ்வளோ பந்தா பண்ணாலும் ஜஸ்ட் லைக் தட்டில் உங்களை வந்து அசிங்கப்படுத்திட முடியும். அதுக்கு ஒரே காரணம், ஒரு சீன் வந்து சூப்பரான ஒரு சீன் ஒன்று இருக்கும். அது என்னென்னா, என் பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச பர்ஃபார்மன்ஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அந்த சீன். பொதுவாக நடிகர்கள் கூட இருக்கிறவங்க தான் நிறைய ஏற்றி விடுவாங்க, வெளியிலேருந்து வரவங்க தான் ரியாலிட்டியை சொல்லுவான். ஸோ அதுதான் இந்த படத்தில் டேக்அவே. அதே மாதிரி ஒரு சீன் அந்த அறிமுகப்படுத்தின இயக்குனர்னு நினைக்கிறேன், தாடிலாம் வச்சுட்டு இருப்பார். அங்கே போன அப்புறம் தான் பிரச்சனை வரும். அவர் காலை தொட்டு டொவினோ கும்பிடுவார். அப்போ வந்து சொல்லுவார், இங்கே ஒரு வாக்குண்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவார். அது நான் கவனிக்கிறதுக்குள்ள டக்குன்னு அந்த சப்டைட்டில் போயிடுச்சு, எனக்கு அது புரியல. சினிமாவில் ஒரு வாக்குண்டுன்ற மாதிரி ஏதோ சொல்லுவார். அது மட்டும் கீழே அவர் என்ன சொன்னாருன்றதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா, பின்னூட்டங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா இருந்தது. பட் அதை என்னால் புரிஞ்சிக்க முடியல, அதுக்குள்ளே அது போயிடுச்சு. What is the conclusion and rating? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை உண்மைக்கு மிக நெருக்கமாக, ஏன்னா சினிமாவில் ஒர்க் பண்ணோம் அப்படின்றதுனால வந்து இதை வந்து உண்மைக்கு மிக நெருக்கமாக படம் பிடிச்சிருக்கிறார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ்ச்சியான சீன் மட்டுமே ஒரு சினிமா வந்து சூப்பராக டாப் ஃபண்டாஸ்டிக் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் நிறைய இடங்கள்ல வந்து ஃபண்டாஸ்டிக்கான வேலைகள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து செலவுகள்லேருந்து நிறைய பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் ஒரு ஃபைட் சீனுக்காக வந்து அவங்க பண்ணுற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நெகிழ்வாக நம்ம வந்து உள்ளார நுழையிற இடங்கள்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம மனசில் நுழையிற இடங்கள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்து இது வந்து நுண்டி அடிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுதான். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த திரைப்படத்துக்கு ஜாக்கி சினிமா சொல்லக்கூடிய மதிப்பெண் 5க்கு 2.75. ஒரு டைம் பாஸ் கேட்டகரியில் ஒரு நல்ல முயற்சின்ற வகையில் இந்த படத்தை அவசியம் பார்க்கலாம். ஆனால் சூப்பர் அப்படின்ற அளவுக்கு இல்லைன்றது என்னுடைய அபிப்பிராயம். இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும், ஏன்னா என்னுடைய ரசனையும் உங்களுக்கு வந்து வரணும்னு அவசியம் கிடையாது. நான் படம் பார்க்கும்போது எனக்கு இந்த ஃபீல் தான் வந்து. ஸோ உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.